ஆவுடையார் கோயில். பிரம்மம் அருவம். நாம் பார்க்கின்ற மூர்த்திகளுக்குள் சிவலிங்கம் தவிர பாக்கி எல்லாமே உருவம். சிவலிங்கம் அருவமும் இல்லாமல் ஒரு நீள உருண்டையாய் இருப்பதால் அரு உருவம் என்று அதற்கு பெயர். சிவலிங்கத்துக்கு பீடமாக உள்ள ஆவுடையார் பிரம்ம விஷ்ணு ருத்ரஸ்வரூபம். அதற்கு மேல் சிவம் என்கின்ற அருவ பிரம்மம் உள்ளதை சிம்பாலிக்காக காட்டுவதுதான் லிங்கம். ஆனால் உருவ தத்துவத்திலேயே ருசியுள்ள ஜனங்கள் லிங்கத்தையும் ஒரு உருவ மூர்த்தியாகத்தான் நினைக்கின்றனர். இதனால் மற்ற கோயில்களிலெல்லாம் அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் இந்த பரந்த பாரத தேசத்தில் வேதத்தின் பரம தாத்பரியமான பிரம்மத்தை, அருவ பரம்பொருளை அழுத்தமாக ஞாபகப்படுத்துவதற்கு ஒரு இடத்திலாவது ஆலயம் வேண்டுமல்லவா? உருவம் என்பதிலிருந்து அருவுருவம் என்கின்ற வகையில் கொண்டு சென்று நீ இங்கே ஆவுடையாரை மட்டும் மூலஸ்தானத்தில் வைத்து அதற்கு மேல் லிங்க பிரதிஷ்டை பண்ணாமல் காலியாகவே விட்டுவிட்டு கோவில் கட்டு. காலி என்றால் சூன்யம் இல்லை, அதுதான் நம் அத்தனை ஜீவாத்மாக்களுக்கும் மூலம் என்று ஜனங்களுக்கு புரிவிப்பதற்காக ஆத்மநாத சுவாமி என்று பெயர் வை. நான் சொன்னேன் என்பதற்காக இப்பொழுதே காரியத்தில் இறங்கிவிடாதே. இங்கே ஒரு குருந்த மரத்தின் கீழ் என் தகப்பனார் குரு ரூபத்தில் வந்து ஆத்மாவை நீ அனுபவத்தில் தெரிந்து கொள்ளும்படியாக, அதாவது நம்முடைய ஆத்மா பரபிரம்மே என்று நீ அனுபவமாக அறியும்படியாக உபதேசிப்பார். அதற்கு பின் ஆலய நிர்மாணம் பண்ணு என்று சொல்லிவிட்டு பிள்ளையார் மறைந்து விட்டார். அதன் பின்பே குதிரைக்கான படத்தில் மாட்டுக்கு கோவில் என்று எழும்பிற்று. மாடு பரமேஸ்வரனின் ரிஷபம். ஆ மாடு, உடையார் என்றால் சுவாமி. கல்வெட்டுக்களில் பார்த்தால் சுவாமி என்பதற்கு தமிழ் வார்த்தையாக உடையார் என்றுதான் போட்டிருக்கும். ராஜராஜேஸ்வரம் உடையார், திருநாகேஸ்வரம் உடையார் என்பது போல் மற்ற மாடுகளுக்கெல்லாம் தலைமையில் அவற்றிற்கு சுவாமியாக உள்ள ரிஷபம்தான் ஆ உடையார். அந்த ரிஷபத்தின் மேலே லிங்க ரூபத்தில் பரமேஸ்வரனான பசுபதி உட்கார்ந்திருப்பார். பிள்ளையார் சொன்னபடி பிரம்மா குருவாக ஈஸ்வரவாக வர அவரிடம் வாத ஊரார் உபதேசத்தை பெற்றுக்கொண்டு ஆவுடையாரை மட்டும் வைத்து கோவில் கட்டினார். ஞான உபதேசம் பெற்றவுடனேயே அவருக்கு மணிமணியாக திருவாசகம் பாட வந்ததால் அவருக்கு மாணிக்க வாசகர் என்ற புது பெயரும் உண்டாகிவிட்டது. திருப்பெருந்துறையில் அம்பாளும் அரூபம்தான். இவர் ஆத்மநாதர் என்றால் அவள் யோகாம்பிகை. மாணிக்கவாசகர் கோவில் கட்டச் சொன்ன பிள்ளையாருக்கு அவர் மும்மூர்த்திகளாக தரிசனம் தந்ததால் பிள்ளையாருக்கு 3 மூர்த்திகளை வைத்து விட்டார் அவர். Thanks for வாட்சிங்.